யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 75வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த 73 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை, ஞாயிறு இறைவார்த்தை சிந்தனை மற்றும் திருப்பலிகள் உங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்துவதற்காக ஒளிபரப்பப்படுகின்றது. வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் இந்நிகழ்ச்சிகளை பார்ப்பதினூடாக தங்களை இறைவனோடு இணைத்து கொள்ள வழிவகுக்கின்றது. இன்னும் யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திருஅவையிலே நடைபெறுகின்ற மிக முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். அதைவிட எமது யாழ் மறைமாவட்டத்திலே பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்து களம் என்னும் நிகழ்வை முன்னெடுத்து அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளையும் அவர்கள் ஆற்றிய பணிகளையும் அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதுகளையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். இன்னும் தளிர்கள் என்கின்ற சிறுவர்கள் பங்கெடுக்கின்ற நிகழ்வை ஒளிபரப்புகின்றோம். இந்த நிகழ்விலே சிறுவர்களை அழைத்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களை சபை கூச்சமற்ற துணிவோடு உருவாக்குகின்ற ஒரு செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். புதிய தலைமுறை என்கின்ற நிகழ்வு எமது மத்தியிலே வாழுகின்ற சிறப்பாக பணியாற்றுகின்ற தங்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை வெளிப்படுத்துகின்ற இளையோர்களை அழைத்து அவர்களுக்கு களம் அமைத்து கொடுக்கின்றோம். இவ்வாறு நாங்கள் ஒளிபரப்புகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும் பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி வைப்பதனூடாக யாழ் மறையலை தொலைக்காட்சி சிறப்பாக செயற்பட பக்கபலமாக இருக்கின்றீர்கள். முதலில் கடந்த வினாவிடை 73ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 17/8/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அமைதியின் நற்செய்தியை அறிவிப்பதற்காக. அமைதியின் நற்செய்தியை அறிவிப்பதற்காக. இரண்டாவது கேள்வி, 17/8/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நீதி மற்றும் சமாதானத்திற்கான வடக்கு கிழக்கு குருக்கள் ஒன்றியம் ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பாக நடத்திய இணையவழி கருத்தமர்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ரொஹான் டொமினிக். அருட்தந்தை ரொஹான் டொமினிக்.
மூன்றாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி உள்ளக விளையாட்டரங்கிற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். நான்காவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் புனித மார்ட்டினார் குருமட அனுமதிக்கான விண்ணப்பம் எத்திகதிக்கு முன் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நவம்பர் மாதம் 22ஆம் திகதி. நவம்பர் மாதம் 22ஆம் திகதி. ஐந்தாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய மறையாசிரியர் பயிற்சி பாசறை எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ராகம தேவத்தை தியான இல்லம். ராகம தேவத்தை தியான இல்லம். ஆறாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கரவெட்டி பிரதேச சபை மண்டபம். கரவெட்டி பிரதேச சபை மண்டபம். ஏழாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய காற்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை செல்வன் ரூபன் மதுமிதன். செல்வன் ரூபன் மதுமிதன். எட்டாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் சபை குருக்களுக்கான வருடாந்த தியானத்தில் தியான உரை வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபையின் ரோம் உயர் குருமட அதிபர் அருட்தந்தை கிரகோரி ஆரோக்கியசாமி. அமலமரி தியாகிகள் சபையின் ரோம் குருமட அதிபர் அருட்தந்தை கிரகோரி ஆரோக்கியசாமி. ஒன்பதாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் என்ன மனநிலையில் சிறுவர்களை இயேசுவிடம் அழைத்து வந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சிறு பிள்ளைகள் மீது இயேசு கை வைத்து செபிக்க வேண்டும் என்ற மனநிலையில். சிறு பிள்ளைகள் மீது இயேசு கை வைத்து செபிக்க வேண்டும் என்ற மனநிலையில். பத்தாவது கேள்வி, 17.08.2024 ஒளிபரப்பப்பட்ட தளிர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறுவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கனடா. கனடா. பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகராக நியமிக்கப்பட்ட ஆயர் யார்? இதற்குரிய சரியான விடை பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித். பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித். 12வது கேள்வி, நம்பிக்கை அறிக்கையில் எத்தனை விசுவாச சத்தியங்கள் உள்ளன? இதற்குரிய சரியான விடை 12. 12. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இந்த போட்டிகளிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு, ஜனனி பேராலய பங்கு, ஜனனி பேராலய பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 75ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செப்டம்பர் மாத செபக்கருத்தில் திருத்தந்தை நாம் எதற்கு செவி கொடுப்போம் என்று அழைப்பு விடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செப்டம்பர் மாத செபக்கருத்தில் திருத்தந்தை நாம் எதற்கு செவி கொடுப்போம் என அழைப்பு விடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி எதற்கான சிறப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி எதற்கான சிறப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு பங்கில் நடைபெற்ற மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான கருத்தமர்வு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு பங்கில் நடைபெற்ற மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான கருத்தமர்வு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது.
நான்காவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள் எங்கெங்கு நடைபெற்றன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள் எங்கெங்கு நடைபெற்றன என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடமாகாண பாடசாலைகளுக்கிடையே நடைபெற்ற மெய்வல்லுநர் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடமாகாண பாடசாலைகளுக்கிடையே நடைபெற்ற மெய்வல்லுநர் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற வருடாந்த பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற வருடாந்த பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் அண்மையில் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்ட சலேசியன் சபையைச் சேர்ந்த திருத்தொண்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் அண்மையில் குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்ட சலேசியன் சபையைச் சேர்ந்த திருத்தொண்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட அருட்தந்தை மில்டன் லோகு அவர்களால் அண்மையில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 31.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட அருட்தந்தை மில்டன் லோகு அவர்களால் அண்மையில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 2.9.2024 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் அவர் எத்தனை வருடங்கள் சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநராக பணியாற்றி வருகின்றார் என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, 2.09.2024 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் அவர் எத்தனை வருடங்கள் சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநராக பணியாற்றி வருகின்றார் என்று தெரிவிக்கப்பட்டது? 10வது கேள்வி, 3.9.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவில் யாருக்கு அர்ப்பணமானவர் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 3.9.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் இயேசுவில் யாருக்கு அர்ப்பணமானவர் என்று தெரிவிக்கப்பட்டது? தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, திருத்தந்தை எத்தனையாவது திருத்தூது பயணத்தை அண்மையில் மேற்கொண்டார்? மீண்டும் ஒரு முறை, திருத்தந்தை எத்தனையாவது திருத்தூது பயணத்தை அண்மையில் மேற்கொண்டார்? பொதுக்கேள்வி 2, இப்பயணத்தில் திருத்தந்தை முதலில் தரிசித்த நாடு எது? மீண்டும் ஒரு முறை, இப்பயணத்தில் திருத்தந்தை முதலில் தரிசித்த நாடு எது? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு அறிவித்த வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் எமக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பு எமது யாழ் மறையலை தொலைக்காட்சி சிறப்பாக முன்னேற வழிகோலும் என்பதை மறந்துவிடாதீர்கள். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.